Hi friends, welcome back to my channel. கல் சட்டியில் புளிச்சக்கீரை எப்படி கடையலாங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கல் சட்டியில் எப்போ நம்ம அடுப்பில் வைக்கணும், எப்படி நம்ம கடையணும், எந்த பதம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ரெண்டு கட்டு புளிச்சக்கீரை வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கல் சட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த கல் சட்டியில் வந்து நம்ம புளிச்சக்கீரை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ரெண்டு கட்டி புளிச்சக்கீரைங்கிற பட்சத்துக்கு நல்லா நிறைய குவான்டிட்டி வரும். நம்ம வந்து இந்த புளிச்சக்கீரை நல்லா புளிப்பாக இருக்கும். புளிப்பாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த புளிச்சக்கீரைங்கிறது வந்து அவ்வளோ பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம கல் சட்டி நிறையா நம்ம வந்து புளிச்சக்கீரையை போட்டுக்கிட்டோம். இதில் நம்ம மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். எக்ஸ்ட்ரா கூட தண்ணி ஊற்றிக்கோங்க, தப்பு இல்லை, நம்ம வடிகட்டி எடுத்துருவோம். இது கூட நாலு பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளிங்கிறது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் மிளகா வந்து ஒரு ஏழு மிளகா போட்டுக்கலாம். வர மிளகா காரத்துக்கு பத்தாது. நம்ம எல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் ஸ்டவ்வுலையே கல் சட்டியை தூக்கி நம்ம வைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெறும் கல் சட்டியை நம்ம அடுப்பில் வைக்க கிடையாது. எல்லா பொருளும் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கல் சட்டியை அடுப்புலையே வச்சு அடுப்பு பற்ற வச்சுருக்கோம், ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. கல் சட்டி ஹை ஃப்ளேமில் வைக்கிறத பற்றி தப்பு கிடையாது. கல் சட்டிக்குள்ளே தண்ணி இருக்கணும், எல்லா பொருளும் வேக வைக்கிறதுக்கான பொருள் எல்லாமே இருக்கணும். இப்போ வந்து கீரை நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம வந்து வடிகட்டணும். அந்த தண்ணியை இருத்துட்டு வடிகட்டி நம்ம எடுத்து தான் நம்ம வந்து கடையணும். இந்த கல் சட்டியில் வேக வைக்கும்போது ஜஸ்ட்டு ஒரு கால் மணி நேரம் கூட தேவைப்படாது. அதுக்குள்ளேயே வந்து கீரை வெந்து போயிடும். அவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்து போயிடுச்சு. கடையிறதுக்கு சூப்பராக இருக்கும். கல் சட்டி வந்து சமைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பாத்திரம், அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பாத்திரம். இந்த கல் சட்டியில் எல்லாமே சமைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து கீரையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு கல் சட்டி, வெறும் கல் சட்டியை வச்சுருக்கேன். இதில் மறுபடியும் அந்த கீரையை வச்சுக்கலாம். இதில் வந்து மரத்தால் செஞ்ச அந்த மரத்தில் செஞ்ச மத்து வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே கீரை கடையும் போது உப்பு சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம இப்போ வந்து இந்த கல் சட்டியில் வந்து துண்டு அந்த மாதிரி காட்டன் துணி ஏதாவது வச்சு நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். இதில் வந்து மரத்தால் மற்ற தான் போட்டு கடையணும். இரும்புலையோ அல்லது ஸ்டீலில் இருக்கக்கூடியதோ நம்ம போடக்கூடாது. மரத்து மற்ற போட்டு தான் கடையணும். அதே போல் மேலே இடிக்கிற மாதிரி கடையக்கூடாது, அடியில் அழுத்தி பிடிச்சி நம்ம கடைஞ்சிக்கணும். நம்ம மேக்ஸிமம் வீட்டில் பருப்பு கடையிற எல்லாருக்குமே எப்படி கடையணுங்கிறது தெரியும். அந்த மாதிரி கடைஞ்சிக்கோங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம கையால் கடைஞ்சி நம்ம வந்து சாப்பிடும்போது அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மையுமா நல்லா மஞ்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி. பாருங்கள் எந்த அளவுக்கு நான் வந்து கடைஞ்சிருக்கேன், எந்த அளவுக்கு மஞ்சிருக்குன்னு சொல்லி. இது வந்து கல் சட்டி வந்து அடியில் வந்து கொஞ்சம் கொத்து கொத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம நான் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது எல்லாமே வந்து ஈவன் ஆகிடும், எல்லாமே நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வடை சட்டி வச்சு கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இது கடுகு போட்டுக்குவோம். கடுகு பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம் கிட்ட சின்ன வெங்காயம், ஒரு ஏழு வரமிளகா எடுத்து நம்ம வணக்கிக்கலாம்.
இதை நம்ம வதக்கி நம்ம வந்து கீரையில் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா கீரையில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த புளிச்சக்கீரைங்கிறது ஏற்கனவே புளிப்பு இருக்கக்கூடிய கீரை, அது கூட வந்து நம்ம சின்ன வெங்காயம் கடிபட்டுச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து யூஸ் பண்ணுறோம். எப்போவுமே சாப்பாட்டில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி வணக்கி தாளித்த இந்த வெங்காயத்தை வந்து நம்ம கடைஞ்சிருக்கக்கூடிய கீரையில் சேர்த்துப்போம். இப்படி கடைஞ்சிருக்கிற கீரையில் நம்ம சேர்த்துக்கிட்டு அதை வந்து சும்மா ஒரு ரெண்டு கடை கடைஞ்சோம்னா அது சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஒரு ரெண்டு கடை கடைஞ்சிக்குவோம். இந்த மாதிரி சும்மா மையவெல்லாம் தேவையில்ல, ஒரு ரெண்டு கடை மட்டும் கடைஞ்சிக்குவோம். நல்லா கடைஞ்சிட்டோம். கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சிருக்குது. கீரை வந்து நல்லா மஞ்சிருச்சு. மிக்சியில் போட்டெல்லாம் அடிச்சிட்டு இருப்போம், அதெல்லாம் தேவையே கிடையாதுங்க. நம்ம கல் சட்டியில் வச்சு கடைஞ்சோம்னாலே நல்லா டேஸ்ட்டாக நல்லா மஞ்சு வந்துடும். நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க கீரை அப்படியே சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நெய் கூட விட்டுக்கலாம். இந்த மாதிரி kalchatti samayal பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.